Welcome to Thandarai chutties. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜீரக குழம்பு வைக்கலாம் வாங்க. தேவையான அளவு கொஞ்சம் இந்த ஜீரக குழம்பு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக, நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கடுகு, எங்கள் வீட்டிலே செஞ்ச இது வடகம். வடகம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அதுவும் கூடயே கொஞ்சம் ஜீரகம். இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்க உப்பு, மஞ்சள் பொடி, பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா தக்காளி குழையிற அளவுக்கு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜீரக குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வீட்டிலே அரைச்ச சாம்பார் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். கலந்தாச்சு. இப்போ புளி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புளி சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி வச்சாச்சு. கொதித்து கொஞ்சம் சுண்டி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வச்சா நம்மளுடைய ஜீரக குழம்பு ரெடி. கொதிக்கட்டும் இருங்க. குழம்பு கொதிக்குது. இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சா நம்மளுடைய ஜீரக குழம்பு ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஜீரக குழம்பு தயாராகிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் கட்டியாக ஒரு கொஞ்சம் குழம்பு இருந்தாலே போதும், நிறைய சாப்பாடு சாப்பிட்லாம். அந்த மாதிரி தொக்கு மாதிரி வச்சிடணும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குழம்பு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னுடைய சேனல் நேம் தண்டரை சுட்டீஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.